Aram சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான குட் நியூஸ். நம்ம Aram சேனலுக்கு கூகுள் AdSense letter வந்திருக்கு. ஸோ சீக்கிரமே நம்ம சேனலுக்கு YouTube வருமானம் வரப்போகுது. இதுக்கு மிக மிக முக்கிய காரணமானவர்கள் நீங்கள் தான். உங்கள் எல்லாருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவில் நம்மள மாதிரியே நிறைய பேர் YouTube சேனல் ஆரம்பிச்சிருப்பீங்க. அதில் சில பேர் இப்படி இருப்பீங்க, பல பேர்
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இப்படி தான் இருப்பீங்க. இந்த நிலையில் இருக்க உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம இந்த சேனலை ஆரம்பிக்கும் போது என்னென்ன தப்பு பண்ணோம், அதெல்லாம் எப்படி சரி பண்ணி இப்போ கூகுள் AdSense letter வரைக்கும் வந்திருக்கோம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலும் நம்ம தேவையை பூர்த்தி செஞ்சிக்க ஒரு சைடு இன்கம் கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கு பலதரப்பட்ட வேலைகள் செய்ய நம்ம முயற்சி பண்ணுவோம். அப்படி தான் நீங்களும் YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. 2022 நாங்களும் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்பவே ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருந்தது. ரொம்ப ஈஸியாக சம்பாதிக்கலாம்னு தான் நினச்சோம். அப்புறம் தான் அதனோட சுயரூபமே தெரிஞ்சுது. YouTube சேனல் ஆரம்பித்த பல பேர் விசாரிச்சா அவங்களோட முதல் சேனல் கண்டிப்பாக டும் தான் இருக்கும். எங்களுக்கும் அதே தான். எதை பற்றி சேனல் ஆரம்பிக்கலாம்னு யோசிச்சு மியூசிக் பற்றி போடுவோம்னு இசை பயணம்னு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணோம். நல்லா தான் போச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. சடனாக YMCAல Vidyasagar first ever live program ஒன்று போனோம். போன வேகத்தில் ஆர்வ கோளாறில் எல்லா லைவ் வீடியோவும் எடுத்து சேனலில் அப்லோட் பண்ணோம். Vidyasagar very first time live program பண்ணதால 90s kids அந்த வீடியோக்குள்ள பயங்கரமாக லைக் பண்ணாங்க. வியூஸ், சப்ஸ்கிரைப்லாம் பிச்சுக்கிச்சு. கொஞ்ச நாள்லேயே 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் ஆகி மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆகிட்டோம். அப்போ தான் காப்பிரைட்ஸ் கிளைம்னு ஒன்று வந்து வீடியோ ரிமூவ் பண்ண சொல்லி கிளைம் கொடுத்தாங்க. ஒவ்வொரு கிளைமுக்கும் 90 டேஸ்க்கு அப்புறம் காப்பிரைட்ஸ் போயிடும்னு சொன்னாங்க. சரின்னு வெயிட் பண்ணோம். இன்பிட்வீன் கேப்பில் சொசைட்டிக்கு நல்லது செய்கிற மாதிரி ஒரு சேனல் ஆரம்பிக்கணும்னு அறம்னு ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு பக்கம் இசை பயணம், இன்னொரு பக்கம் Aram. நல்லா தான் போச்சு ரெண்டு சேனலுமே. சும்மா இல்லாமல் இசை பயணம் சேனலில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி வியூஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற்றணும்னு மற்றவங்க வீடியோவில் எடுத்து போட்டோம். அவ்வளோதான் முடிஞ்சு. கண்டினியூவாக 3 காப்பிரைட்ஸ் கொடுத்து சேனல் க்ளோஸ் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உழைப்பு வீணாக போச்சு. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, ஓன் கண்டென்ட் மட்டுமே போட்டு வந்த Aram சேனலும் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஒரு மெயில் ஐடியில் 2 சேனல் இருந்ததால் ரெண்டுமே க்ளோஸ் ஆகிடுச்சு. மீண்டும் 2023 Aram ஹெல்ப்ன்ற இந்த சேனல் ஆரம்பித்து ஓன் கண்டென்ட் மட்டும் போட்டுட்டு வந்தோம். இதில் கூட மியூசிக் காப்பிரைட்ஸ்லாம் அப்பப்போ வந்தது. ஒன்லி YouTube அலோவ் பண்ணுற மியூசிக் மட்டும் தான் யூஸ் பண்ணோம். நடுவில் தேநீர் இடைவெளியில் ஆன்லைன் கோர்ஸ் வாங்கினோம், யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆனாலும் அதில் அவங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டுமே வச்சு போட்டதால் சில விஷயங்களை அடிபட்டு தான் கற்றுக்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக சப்ஸ்கிரைபர்ஸ், வியூஸ் வந்தது. மறுபடியும் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், 4000 வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் ரீச் பண்ணோம். YouTube பார்ட்னர் ப்ரோக்ராமுக்கு அப்ளை பண்ண பண்ணோம். அங்கேயும் ஒரு அடி. மானிட்டைசேஷன் பாலிசி ரூல்ஸில் இல்லைன்னு சொன்னாங்க. அதை கண்டுபிடிக்கவே மாச கணக்காச்சு. 2 தடவை அப்ளை பண்ணியும் same reply, reused content. Captain Vijayakanth அவர்கள் இருந்தப்போ அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக இமேஜஸ் வச்சு பேக்ரவுண்ட் சாங்ஸ் மட்டும் போட்டு ஷார்ட்ஸ் போட்டுருந்தோம். அதுதான் பிரச்சனையாக இருந்திருக்கு. கூகுளில் இமேஜஸ் டவுன்லோட் பண்ணி பேக்ரவுண்டில் சாங்ஸ் போட்டால் அது ரீயூஸ்டு கண்டென்ட் தான். அட்லீஸ்ட் ஏதாச்சும் பேக்ரவுண்டில் பேசி போட்டுருந்தா கூட அது வந்து இந்த வீடியோலாம் ரிமூவ் பண்ணி ஃபைனலாக தேர்ட் டைம் அப்ளை பண்ணோம். ஃபைனலி
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
அடுத்து கூகுள் AdSense letter வரணும்னு சொன்னாங்க. அதுவும் முதல் $10 வந்தால் தான் வரும்னு சொன்னாங்க. $10 ஆச்சு. கடைசியாக அதுவும் வந்துடுச்சு. இப்போ பின் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சேனல் $100 நோக்கி போயிட்டுருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு $100க்கும் தான் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வரும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் ஆதரவோடு விரைவில் ஃபஸ்ட் பேமெண்ட் வீடியோ போடுறோம். ஸோ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், லைவ் கன்சர்ட் வீடியோ போடக்கூடாது, மற்றவங்க வீடியோ போடக்கூடாது, YouTube இல் தவிர மியூசிக்கை தவிர மற்ற மியூசிக் போடக்கூடாது, இமேஜஸ் டவுன்லோட் பண்ணி வெறும் மியூசிக் மட்டும் ஆட் பண்ணி போடக்கூடாது. ஒரே ஒரு விஷயந்தான், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஓன் கண்டென்ட் போட்டுட்டா இந்த ப்ராப்ளம்லாம் வரவே வராது. இல்லை எனக்கு ஓன் கண்டென்ட்லாம் வராது அப்படின்னா நான் மேலே சொன்ன எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அதில் உங்கள் வாய்ஸ் ரெக்கார்டோ இல்லை உங்கள் முகமோ தெரிகிற மாதிரி ஒரு வேல்யூபிளாக இருக்கிற மாதிரி போட்டால் இந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. முடிஞ்ச அளவுக்கு YouTube பற்றி ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிவிட்டு வீடியோ போடுங்க. ஏற்கனவே YouTube ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறவங்களுக்கும் இந்த இன்ஃபோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் அனைவரும் விரைவில் ஜெயிக்க ARAM சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். Wish you all the best. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.